அனைவருக்கும் வணக்கம். நாம் காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த அதி உன்னதமான ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே உருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி மனோன்மணி தாயை தரிசித்துவிட்ட ஒருவன் மனதிலே நினைத்ததெல்லாம் மந்திரமாக மாறும் மகத்தான காரியங்களை அவனால் செய்ய முடியும் என்கிற கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்தோம். இன்றைய பதிவிலே காலாங்கிநாதர் பெருமான் பாடி அருளிய ஞானவிந்த ரகசியம் என்கிற குறும்பாடல் தொகுப்பிலிருந்து சில பாடல்களை பார்க்க இருக்கிறோம். சீருளவும் சதுர்மறைக்கும் எட்டாதாகி சித்தறிந்து நின்றவர்கட்கு ஒளிவுமாகி ஏருளவும் அண்டபிண்டம் இரண்டும் ஆகி எப்பொருட்கும் எவ்வுயிர்க்கும் இறைவனாகி பேருளவும் பிரணவ சத்குருவுமாகி பேச்சற்ற மோன மெய்ஞானமாகி பாருளவும் வித்து வஸ்து ஆகி நின்ற பரவெளியின் சரணமலர் பாத வீடே. பரவெளி பராபரத்தின் வசிப்பிடம். பராபரத்தின் தத்துவம் பாதங்களாக சரண மலர்களாக சந்திரகலை சூரியகலை என்கிற வாசி கால்களாக சகல சீவராசிகளையும் இயக்கி வருகிறது. இந்த தத்துவத்தை எதை கொண்டு விவரிப்பது, எதை கொண்டு விரித்துரைப்பது, எதை கொண்டு ஆராய்வது? நிச்சயம் அது குழப்பத்திற்கான ஒன்றுதான். நான்கு மறைகளாலும் பரவெளி தத்துவத்தை புரியப்படுத்த முடியாது. ஒரு முயற்சிதான். வேதங்கள் மூலமாக பரதத்துவத்தை விளக்க முயன்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். ஆனால் பரதத்துவம் எதனாலும் விவரிக்க முடியாத ஒன்று. நான்கு மறைகளுக்கும் அது எட்டாதது. அறிவை பலப்படுத்தி சித்தம் என்கிற அறிவால் மனதை அடக்கி ஆண்டு மனதையே சத்குருவாக மாற்றிக்கொண்டு விட்டவர்களுக்கு இது புரிபடும். அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலேயும் இருக்கும். அண்டம் பிண்டம் இந்த இரண்டுக்கும் பொதுவாக இருந்த தத்துவம் எது? அந்த தத்துவம் தான் பராபர தத்துவம். அந்த பராபர தத்துவம் எல்லா உயிர்களுக்கும் இறைவனாகவும் இருக்கிறது. பராபரத்திற்கு அப்பாற்பட்டு இங்கு எதுவுமே இல்லை.
பிரணவம் என்பது ஓங்காரம். அகார உகார மகாரங்களின் சேர்க்கை பிரணவம் என்கிற ஓங்காரமாக மாறுகிறது. அதாவது தொண்டை வழியாக சஞ்சரிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு புருவ மத்தியத்திலே அழுந்தி சுழலும் போது ஏற்படக்கூடிய ரீங்காரநாதம், அதுவே ஓங்காரநாதம். அந்த ஓங்காரநாதம் கிளம்பக்கூடிய இடத்திலே மனம் ஒடுங்கினால் இதுவரையிலும் புலன்கள் வழியாக உலகத்தோடு நம்மை இணைத்து வைத்து நம்மை பைத்தியமாக்கி வைத்திருந்த ஞானம் என்பதை மறைத்து வைத்திருந்த மனம் சத்குருவாக மாறியமையும். மறைக்கப்பட்ட ஞானம் என்பது தீர்ந்து போய் மோன மெய்ஞானம் என்பது அப்போது பிறக்கும். இங்கே மெய்ஞானம் என்கிற வார்த்தையை சொல்லுவதற்கு என்ன காரணம்? அஞ்ஞானம், மெய்ஞானம் என்கிற இரண்டு ஞானங்கள் இருக்கின்றன. உலகியல் சார்ந்து நாம் கற்றிருக்கக்கூடிய அனைத்து விதமான கல்விகளும் அஞ்ஞானம். மனதை அசையாமல் புருவ மத்தியத்திலே நிறுத்தி மனதையே சத்குருவாக மாற்றியமைத்து பராபர ரகசியத்தை, பிரபஞ்ச ரகசியத்தை, அண்டவெளி ரகசியத்தை அறியும் போது அதுவே மெய்ஞானம் என்றாகிறது. எதற்கும் உதவாத உலகியல் கல்வியை கற்றுவிட்ட காரணத்தால் தன்னை அறிஞன் என்றும் ஞானி என்றும் அழைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் அற்ப உடற்கூட்டை விட்டு உயிர் நீங்கிவிட்டால் இதுவரையிலும் கற்ற கல்விகள் தொடர்ந்து வருமா? அடுத்த பிறவிகளுக்கு அது பயன் தருமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், அது அஞ்ஞானம். ஆனால் யோக சாதகன் ஒருவன் அரும்பாடுபட்டு புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி சீவனை மேன்மைப்படுத்தவும் தன்னை அறிந்து கொள்ளவும் முயல்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அது காரணமாக அவனுடைய ஜீவனின் பிரகாசம் என்பது அதிகரிக்கத்தான் செய்கிறது. பிறிது ஏதோ காரணத்திற்காக மரணம் என்பது சம்பவித்தாலும் கூட ஆன்மாவிற்கு ஏற்பட்ட பிரகாசம் என்னவோ குறைந்து போவதில்லை. அடுத்த பிறவி எடுக்கும் போது மற்ற ஆன்மாக்களைக் காட்டிலும் பிரகாசம் கொண்டதாகவே யோகியின் ஆன்மா மறுபிறவி எடுக்கிறது. சத்குருவாக மனமே மாறி அமைந்து விட்டால் மறுபிறவி எடுத்தல் என்கிற நிலை இல்லாமல் போகிறது. ஆன்மா ஆழ்ந்த உறக்கத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறது. பல யுகங்களை கடந்தும் ஆன்மா என்கிற நிலையிலேயே ஒரு யோகி வாழ்ந்திருக்கிறான். மீண்டும் சலனம் கொண்டு வரும்போது பராபரமாகவே மாறிவிட்ட ஆன்மா விரும்பிய உருவத்தை எடுப்பதும் விரும்பிய உடலை சிருஷ்டிப்பதும் ஏன் அண்ட சராசரங்களை சிருஷ்டிப்பதுமான காரியங்களை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றுவிடுகிறது. இவை எல்லாமே நமக்கு கிடைப்பது பரவெளியின் சரணமலர் பாதங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலையை கொண்டுதான். இதுதான் எல்லா உயிர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. இதுவே மெஞ்ஞானத்தை தருகிறது. இதுவே சத்குருவாகவும் இருக்கிறது. வீட்டிலே பெண்டு மக்களோடு இருந்து விளையாடிக் கொண்டிருந்தால் வருமோ ஞானம்? நாட்டிலே ஈது அறியாத அநேகம் பேர்கள் ஞானம் என்ன, வாதம் என்ன, யோகம் என்ன, ஏட்டிலே சுரைக்காய் என்றிருந்தால் அத்தை என் செய்யலாம் கரிசமைக்க ஏதுண்டோ? பாட்டிலே இருந்து என்ன பலிக்குமோதான்? பகருவேன் ஒளிமலையில் பாய்ந்து ஏறே. ஒளிமலை ஜோதிகிரி, சிரத்தின் உள்ளே ஜீவன் வீற்றிருக்கக்கூடிய சன்னிதானம் ஒளிமலை. இந்த ஒளிமலையில்தான் ஆன்மா என்பது இருக்கிறது. ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்வதற்கு எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய ஞான உபதேச பாடல்கள் இருக்கின்றன. எண்ணற்ற மகான்கள் இவற்றை சொல்லியும் கொடுக்கிறார்கள். அப்படி சொல்லிக் கொடுத்த ஞானத்தை பாடல்களாக நூல்களாகவும் மனிதர்கள் வைத்து படிக்கிறார்கள். ஆனால் ஏதோ சம்பிரதாயத்திற்காக இந்த நூல்களை படித்துவிட்டு யோகசாதன பயிற்சிகளிலே ஈடுபடாமல் மனைவி, மக்கள், உற்றார், சுற்றார், குடும்பம் என்று தங்களுடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நினைத்தபடியாக அவர்கள் கற்றிருந்த கல்வியின் மூலமாக ஞானம் கிடைக்கவில்லை என்றால் உடனே அதை பொய் என்று சொல்லவும் இவர்கள் தயங்குவதில்லை. இது வெறும் ஏட்டுச் சுரைக்காய், கறிக்காகாது என்று வேதாந்தம் பேசுவார்கள். வெறும் நூற்கல்வியால் மாத்திரம் ஞானத்தை அடைய முடியாது. ஆனால் வெறும் நூற்கல்வியை மாத்திரம் கற்றுவிட்டு தனக்கு ஞானம் கிடைக்கவில்லை என்று அங்கலாய்ப்பவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனநிலை கொண்ட மக்களைத்தான் இங்கே காலாங்கிநாதர் சுட்டிக்காட்டுகிறார். நீ குடும்ப வாழ்க்கையிலே இரு, உன்னை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் குடும்பம் உலக வாழ்க்கை என்பதுதான் உண்மை என்று கருதியிருக்கக்கூடிய மனமாயையை நீக்கு. தடாகத்திலே இருக்கின்ற தாமரை இலையிலே தண்ணீர் இருந்தாலும் இலையிலே தண்ணீர் ஒட்டாமல் இருப்பதைப் போல உலக வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட்டிருந்தாலும் கூட நீ உன்னுடைய மனத்தை சலனத்திற்கு ஆளாக்கி சஞ்சலத்திற்கு ஆளாக்கி உலகியல் மாயையிலே உன்னை தொலைத்து விடாதே.
குடும்ப வாழ்க்கை ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் ஞானத்தை தேடிச் செல்லக்கூடிய பயணத்தையும் விடாது செய்து கொண்டே இரு. அப்படி செய்தால் உனக்கு ஞானம் கிடைக்கும். நீ உலகியல் வாழ்க்கையையும் ஞான வாழ்க்கையையும் ஒரு சேர வாழ்ந்து முடித்தவனாவாய் என்று திருமூலர் பெருமான் தன்னுடைய சீடருக்கு சொல்லிக் கொடுத்தபடியாக காலாங்கிநாதர் தன்னுடைய சீடராகிய போகருக்கு இவற்றை சொல்லிக் கொடுக்கிறார். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபிலே சித்தர் மக்கள் சொல்லிக் கொடுத்த கருத்துக்கள் அவர்களுடைய இரக்க மனத்தின் காரணமாக நமக்கும் வந்து சேர்ந்திருக்கின்றன. சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த நெறியை பயன்படுத்தி இல்லறத்திலே இருந்தாலும் மனத்தை துறவு நிலையிலே வைத்திருந்து இல்லறத் துறவிகளாக வாழ்ந்து ஞானத்தை பெறுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றுமொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.